ஹாய் எவ்ரிவன், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாருமே அல்ஹம்துலில்லாஹ் நல்லாயிருக்கோம். எல்லாருக்கும் ஈத் எப்படி போச்சு? அல்ஹம்துலில்லாஹ் எங்களுக்கும் நல்லாவே போச்சு. ஈத் vlog போடுறதுக்கு ரொம்பவே லேட் ஆகிடுச்சு, sorry. Already Eid shopping pre preparation வீடியோலாம் போட்டிருக்கேன், அதோட கண்டினியூட்டி தான் இது. இந்த வீடியோ முத நாள் நைட்லேருந்து தான் எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். நைட்டில் வாசலில் டெக்கரேஷன் லைட்ஸ்லாம் போட்டுட்டு ஆடையும் எடுத்து வந்து உள்ளே கட்டியாச்சு. கொல்லை பக்கத்தில் அரஃபா நோன்பு வச்சதுனால நோன்பு திறக்கிறதெல்லாம் எடுக்கணும்னு நினச்சேன், என்னால் எடுக்க முடியல, ரொம்ப பிஸியாக போயிட்டுருந்துச்சி. நைட்டு இட்லி ஊற்றி பசியாறணும், மட்டன் குருமா வச்சு. நெக்ஸ்ட்டு பெருநாள் அன்னைக்கு கொடுக்கறதுக்காக சிக்கன் தான் மேக்னைஸ் பண்ணி வச்சுருந்தோம். அது எல்லாத்தையுமே ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அப்புறம் நைட்டு பன்னெண்டு மணி இருக்கும், ஆணமும் காய்ச்சியாச்சு காலையில் கொடுக்கறதுக்கு. ஏன்னா காலையில் டிஃபனுக்கே எல்லாருக்கும் கொடுக்கறதா பிளான் பண்ணியிருந்தோம். அதனால் நைட்டே நாங்கள் ஆணம் காய்ச்சியாச்சு. மூணு கோழி வாங்கியிருந்தோம். மூணு கோழிக்கு எட்டு பெரிய வெங்காயத்தை ஃபைனாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். எண்ணெய் ஊற்றி பட்டைப்பூ ஏலக்காய் போட்டுட்டு வெங்காயத்தையும் ஆட் பண்ணியாச்சு. நல்லா ஃபைனாக வதக்கியாச்சு. நெக்ஸ்ட்டு தக்காளி பச்சை மிளகா ஆட் பண்ணியாச்சு, அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சால்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லா சீக்கிரம் வதங்கும். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கினதும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள். மிளகுத்தூள் வந்து வெள்ளை மிளகு தான் நான் ஆட் பண்ணியிருந்தேன், ஏன்னா ஆணம் கொஞ்சம் கலராக இருக்கணும்னு சொல்லிட்டு. கருப்பு மிளகுத்தூள் ஆட் பண்ணால் கொஞ்சம் டார்க்காக இருக்கிற மாதிரி இருக்கும். மல்லி புதினா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எண்ணெயிலையும் நல்லா வதங்கினா நல்லா ஸ்மெல் கிடைக்கும் நமக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சிக்கன் பீசஸ்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. போன பெருநாள் கூட நான் என்னால் எடுக்க முடியல கோழி ரெசிபியெல்லாம். இந்த மாதிரி தான் நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுப்போம், நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும். கோழியை நல்லா வதக்கிட்டு லாஸ்ட்டாக உள்ள அந்த தயிரெல்லாம் இதுலேயே ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றுறத விட தயிர் அதிகமாகவே ஆட் பண்ணிக்கோங்க, ஏன்னா அப்போ தான் இந்த கோழி நம்ம மூணு கோழி போட்டிருக்கோம், அதுக்கு ஈக்குவலாக மேட்ச் ஆகும். நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும் நமக்கு. நான் ஒரு பத்து டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன். இது வந்து கறி மசாலா தூள் தான், நாங்கள் வீட்டிலேயே ரெடி பண்ணது. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மூடி போட்டு நல்லா வேக வச்சுடுங்க.
இது ஒரு பக்கம் வெந்துகிட்டு இருக்கும் போதே புரோட்டாக்கு மாவு பிசைய ஆரம்பிச்சிட்டோம். வீட்டில் தான் எப்போவுமே புரோட்டா செஞ்சு எல்லாருக்கும் கொடுப்போம். மூணு கிலோ மாவு பிசைகிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அம்மா தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. மாவு எல்லாத்தையுமே சலிச்சு முட்டைலாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மூணு கிலோ மாவுக்கு மூணு முட்டை போடுவோம். நெக்ஸ்ட்டு பால் கொஞ்சம் ஆட் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு உப்பு, ஜீனி, இது மட்டும் தான் நாங்கள் ஆட் பண்ணுறது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃபுட் ப்ராசஸரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மாவு பிசையறதுக்கு ரொம்பவே அது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த மாதிரி பெருநாள் டயத்துலலாம் நமக்கு வேலை கொஞ்சம் மிச்சமாகுது. சீக்கிரம் சீக்கிரம் பிசைஞ்சு கொடுத்துருச்சு. ஃபஸ்ட்டு ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு சின்ன சின்ன உருண்டையாக போட்டு ஒரு தடவை பிசைஞ்சிட்டேன். ஏன்னா அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும் மாவு. புரோட்டாவும் நமக்கு நல்லா சாஃப்ட்டு கொடுக்கும். இப்போ சின்ன சின்ன உருண்டையாக போட்டு எண்ணெய் தடவி வச்சாச்சு. மூணு சுண்டு உளுந்தையும் ஊற வச்சுக்கிட்டாச்சு. நெக்ஸ்ட்டு கடல் பாசியும் ரெடி பண்ணி வச்சாச்சு. எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு திங்ஸையும் எடுத்து வச்சாச்சு நைட்டு. நெக்ஸ்ட்டு தேங்காவில் பால் புழிஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. ஏன்னா கடல் பாசிக்கு தேங்காய் பால் போட்டு தான் செய்வோம். அப்போ தான் டபுள் லேயராக வரும் நமக்கு. நாலு கலரில் கடல் பாசி ரெடி பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து காஃபி தூள் போட்டு தேங்காய் பால் ஊற்றி செஞ்சோம். அது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தொழுகை வரவங்க எல்லாருக்குமே அது தான் கொடுப்போம் நாங்கள். நெக்ஸ்ட்டு ரோஸ் மில்க்கு இன்னொன்று வந்து ஆரஞ்சு கலரில் ஒன்று செஞ்சுருந்தோம், கலர் பவுட்ரு போட்டு. நெக்ஸ்ட்டு வந்து வெறும் தேங்காய் பால் மட்டும் போட்டு செஞ்சுருந்தோம். எல்லாமே டபுள் லேயராக இருக்கும். வைக்கிறதுக்கும் கலர்ஃபுல்லாக இருக்கும் எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு. இந்த மாதிரி தான் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். நெக்ஸ்ட்டு கேசரி தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். நாலு பாக்கெட் அனில் சேமியா போட்டிருந்தோம். ஏன்னா அப்போ தான் கேசரி எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நெய்யில் முந்திரி திராட்சைலாம் போட்டு தாளித்து விட்டு ஊற்றி ரெடி பண்ணி வச்சாச்சு. பார்க்குறதுக்கு அப்போ தான் சூப்பராக இருக்கும். ஃபஜருக்கு எழுந்திரிச்சு பிள்ளைங்கள்லாம் கிளப்பி விட்டாச்சு. ஃபஜர் தொழுகிறதுக்கு அத்தாவும் தம்பியும் கிளம்பிட்டாங்க. ஏன்னா ஆறரைக்கெலாம் தொழுகை பெருநாள் தொழுகை வச்சுட்டாங்க. நம்ம வீட்லேயும் சீக்கிரமாகவே எல்லோரும் வந்துட்டாங்க. ஆறரைக்கெலாம் தொழுகை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு ஊது போட்டாச்சு. என் பொண்ணு இந்த ட்ரெஸ் தான் போட்டிருந்தாங்க பெருநாக்கு. அந்த ட்ரெஸ்ஸு இப்போ வேணாம், நான் நெக்ஸ்ட் டைம் போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அது கொஞ்சம் சைஸ் பெருசாக இருந்துச்சு, அதனால். இது வந்து லெஹங்கா மாடல், நல்லா மிரர் ஒர்க்லாம் வச்சு நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வீட்டெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். தொழுகைக்கு எல்லோரும் வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு முசல்லாலாம் போட்டு வச்சுருந்தோம்.
எல்லாருமே சீக்கிரமே வந்துட்டாங்க. தொழுகையும் அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக முடிச்சாச்சு. தொழுகைக்கு வந்துட்டு போகிறவங்களுக்கெல்லாம் கடற்பாசி தான் கொடுத்தோம். எல்லாருமே கிளம்பிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக பெருநாள் தொழுகை முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பசியார பண்ணுற வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. புரோட்டா வடை எல்லாமே சுட ஆரம்பித்தாச்சு. டக்கு டக்குன்னு போட்டு எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அதெல்லாம் என்னால் கிளிப்பாக எடுக்க முடியல. ஒரு சில இது தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன், எடுத்தது மட்டும். ஏன்னா டக்கு டக்குன்னு வேலை பார்த்ததுனால வீடியோ எடுக்கணுன்னே தோணவே இல்லை, மறந்து போயிடுச்சு சுத்தமாக. கோழியானும் எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்துருந்துச்சு. எல்லாருக்குமே ஒரு அஞ்சாறு பீஸ் வச்சு தான் கொடுத்தோம். ஏன்னா ஃபேமிலியில் எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு. எங்கள் தெருவில் முஸ்லீம்ஸ் நான் முஸ்லீம்ஸ் எல்லாருமே மிக்ஸ் ஆகி தான் இருப்போம். நான் முஸ்லீம்ஸ் எல்லாருக்குமே பெருநாள் காலையில் பசியார கொடுப்போம். எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா எப்போவும் நாங்கள் கொடுக்கறதுனால ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோலேயும் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் பெருநா வீடியோவில். பெருநா அன்றைக்கி அவங்களும் ஹாப்பியாக இருப்பாங்க, நாங்களும் ரொம்பவே ஹாப்பியாக இருப்போம். நெக்ஸ்ட்டு வந்து ஆடு இருக்கிறதுக்கு ஆள் வந்துட்டாங்க. துவா ஊதிட்டு ஆடும் இருக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு அவங்க பீஸ் போட்டுகிட்டு இருந்தாங்க. அந்த மூமெண்ட் போயிட்டு இருந்துச்சு. பசியார வேலை எல்லாமே முடிஞ்சிடுச்சு காலையிலேயே அல்ஹம்துலில்லாஹ்ண்டு. இப்போது இறைச்சி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற வேலை தான் இருந்துச்சு. அதுவும் அத்தாவும் தம்பியும் போய் எல்லாேருக்கும் கொடுத்துட்டு வந்துட்டாங்க. எங்களுக்கு மட்டும் கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தோம், ஒரு டென் பீசஸ் மாதிரி. அதை போட்டு நாங்கள் பிரியாணி போட்டுக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு ஈவினிங் டைம் மாமா வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அங்கே தான் பெருநாள் போட்டிருப்பாங்க. மாமா வீட்டுக்கு போய் எல்லாரையும் பார்த்துட்டு ரிலேஷன்ஸ் எல்லாம் சலாம் சொல்லிவிட்டு பெருநாள் கலெக்ட் பண்ணிக்கிட்டு கிளம்பிட்டோம் நாங்கள் எல்லாருமே. அங்கே போய் பிள்ளைங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அங்கே போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்லாம் பார்க்கும்போது ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா எல்லாருமே அங்கே வந்துருப்பாங்க. நம்ம ஒரு ஒரு வீட்லேயும் போய் பார்க்க வேணாம், இங்கேயே எல்லாரையுமே மீட் பண்ணிக்கலாம். தம்பிக்கு ஜம்பிங் பலூன் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் அதில் மட்டும் அவர் ஏறினார், வேறு எதுலேயுமே யாருமே ஏறல. எல்லாத்தையும் பார்த்துட்டு கொஞ்சம் திங்ஸ் வீட்டுக்கு மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். நிறைய திங்ஸ்லாம் வந்துருந்துச்சு புது புது டிசைன்லலாம். கிச்சன் திங்ஸ் தான் நான் கொஞ்சம் வாங்கியிருந்தேன். அதெல்லாம் உங்களோட அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன் இன்ஷால்லா. இதோட ஈத் vlog முடிஞ்சிடுச்சு. என்னோடய லைஃப் ஸ்டைல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.